எங்கள் வீட்டு லட்டு கோபால் குட்டியாக ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இன்னைக்கு வந்து கோகுலாஷ்டமி. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை திதியும் அஷ்டமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு. இதை வந்து முத்திரை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, ஆடி மாசத்தோட கடைசி நாள் சனிக்கிழமை, கோகுலாஷ்டமி, அஷ்டமி திதி, முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தோட சேர்ந்து வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அதி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைய காலத்துல முருகப்பெருமானை வழிபாடு செய்யாத நபர்கள் அப்படின்னு யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு முருகனோட அருளை பலரும் பரிபூரணமாக பெற்றுட்டு வராங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது தான் கிருத்திகை நட்சத்திரம். அதிலையும் அம்மனுக்கு உகந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானையும் கிருஷ்ண பகவானையும் சேர்த்து அம்மனையும் நம்ம வழிபாடு செய்யறதுனால அவங்களோட அருளால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் தீருங்க. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி திதியுடன் சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இது வந்து ஆடி மாசத்தோட கடைசி நாள். ஆடி மாசத்தோட கிருத்திகை, கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி, மூன்று திதிகள் வர்றதுனால இந்த நாளை வந்து முத்திரை திருநாள் அப்படின்னு சொல்றது உண்டுங்க. இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் தீர்க்குங்க. மாலை நேரத்துல தான் என்னுடைய வழிபாடை நான் செஞ்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்றதுனால முருகப்பெருமானோட ராஜ அலங்காரத்தோட இருக்கிற முருகப்பெருமானோட படத்தை நல்லா சுத்தமா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கிறேன். அதே போல வந்து முருகரோட வேலு சிலை, நம்மளுடைய லட்டு கோபால் இவங்களுக்கு வந்து சுத்தமான பாலில் மட்டும் அபிஷேகம் பண்ணிக்கணுங்க. அபிஷேகம் பண்ணிட்டு ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு அவங்களுக்கு அப்ளை பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ வந்து அலங்காரம் பண்ணிக்க போறேங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து கண்ணன் ஃபோட்டோ இருக்கும், இல்லை கண்ணன் சிலை லட்டு கோபால் வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே வச்சுட்டு இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பெருமாளோட ஃபோட்டோ இருந்தாலுமே அதை வச்சு வழிபாடு செய்யலாம். கிருஷ்ணர் அப்படின்றது பெருமாளோட ஒரு அவதாரம் அப்படின்றதுனால நம்ம பெருமாள் ஃபோட்டோவையும் எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட வந்து குட்டியாக ஒரு பெருமாள் சிலையும் மகாலட்சுமி தாயாரோட சேர்ந்துருப்பாங்க. அவங்களையும் எடுத்து வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறேன். எங்கள் சைடில் வந்து பாதம் எல்லாம் போட்டு வழிபாடு செய்யறது கிடையாது. ஆனால் பாதம் போட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஆசை இருக்கு. நம்ம வீட்டில் குழந்தைகள் வரட்டுங்க, அதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். குழந்தைகள் வரும்போது கண்டிப்பாக பாதம் போட்டு நான் வழிபாடு செய்வேங்க. மாமியார் வீட்டில் அந்த மாதிரி பாதம் போட்டு வழிபாடு செய்கிற பழக்கம் கிடையாது. அன்னைக்கு கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறது உண்டு. அவல் பொரி கடலை வச்சு வழிபாடு செஞ்சுப்பாங்க.
அதே மாதிரி தாங்க நான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் எடுத்து வச்சிருக்கிற முருகர் வேலு சிலை, நம்மளுடைய லட்டு கோபால். லட்டு கோபாலை எப்போவுமே பச்சரிசிக்கு மேலே தாங்க உட்கார வைக்கிறது. ஒரு சின்ன தட்டை எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி போட்டு பச்சரிசிக்கு மேலே நம்மளுடைய லட்டு கோபாலை எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார். பார்த்து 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 இந்த லட்டு கோபாலை நான் வாங்கினேங்க. அந்த லட்டு கோபால் பக்கத்தில் நம்ம ஒரு ரூபா நாணயம், அது எதுக்கு வைக்கிறது அப்படின்னா எப்பவுமே நம்ம வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வைக்கிறதுங்க.
இது சிலை வாங்கும் போதே அவர் சொல்லி கொடுத்தது தான். நம்மக்கிட்ட ஏதாவது தங்க நகைகள் இருந்தால் அது போடலாம். நம்மக்கிட்ட தங்க நகைகள் இல்லைங்க, அது வந்து பஞ்சலோக செயின் ஒன்று வாங்கினேன் நான், ஓம் டாலர் போட்டது. அதை தான் வந்து இப்போது லட்டு கோபாலுக்கு போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. விரதம் இருக்கணும் அப்படின்னா, குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே விரதம் இருந்து மாலை நேரத்தில் நீங்கள் வந்து என்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஏன்னா கண்ணனும் சரி நம்மளுடைய முருகப்பெருமானும் சரி ரெண்டு பேருமே குழந்தை வரம் தரும் தெய்வங்கள் அப்படின்றதுனால இன்னைக்கு வழிபாடு செய்யும்போது ரெண்டு தெய்வங்களோட அருள் கிடைச்சிது அப்படின்னா அது உடனே பலிதமாகுங்க. இன்னைக்கு விரதம் இருக்கிறீங்க, இந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு ஆடி கிருத்திகையோடு சேர்த்து முருகப்பெருமானையும் கண்ண பகவானையும் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் கோகுலாஷ்டமி அன்னைக்கு உங்கள் வீட்டில் பாதம் போடுறதுக்கு அந்த கண்ணனோ இல்லை அந்த முருகப்பெருமானோ வந்து பிறப்பாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆகுது அதை சொல்லும் போதே. ஏன்னா முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து குழந்தை வரம் கொடுக்கறதுல முதன்மையான தெய்வம் அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எங்கள் வீடு நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிறேன். அண்ணாவுக்கு வந்து குழந்தை இல்லாமல் ஆறு வருஷம் குழந்தை இல்லாமல் சஷ்டி திதியில் விரதம் இருந்து அதோடு சேர்த்து ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டாங்க. வெறும் வந்து சஷ்டி திதியில் விரதம் எல்லாம் விரதம் மட்டுமே இருக்கலைங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இப்போ அழகாக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. அதுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது. நான் ஒரு தடவை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள்.
அதே போலதாங்க இந்த கிருஷ்ணரும் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு பலவிதமான அவதாரங்களை எடுத்திருக்கிறாருங்க. அந்த அவதாரங்களை ஒரு அவதாரமாக தான் இந்த கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணர் அவதரித்தனால தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னும் கோகுலாஷ்டமி அப்படின்னும் சொல்றோம். இது ரெண்டுக்குமே சின்னதாக ஒரு வேறுபாடு இருக்குங்க. கோகுலாஷ்டமி வேறு, கிருஷ்ண ஜெயந்தி வேறு. இதை பத்தின டீட்டெயில் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேங்க, பார்க்காதவங்க போய் பாருங்க. கிருஷ்ண பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரம் மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதியில அவதரிச்சார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அஷ்டமி திதி வரக்கூடிய நாள்ல நம்ம கொண்டாடுவதை கோகுலாஷ்டமி அப்படின்னும், ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நம்ம கொண்டாடுறதை வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்படி இல்லைன்னா ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்ற ஒரு பழக்கம் இருக்குங்க. பொதுவாகவே நிறைய பேர் வந்து அஷ்டமி திதி அன்னைக்கு ராத்திரி தான் கிருஷ்ணர் பிறந்தார் அப்படின்னும், அதனால அஷ்டமி வரக்கூடிய நாள்ல தான் கிருஷ்ணரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அஷ்டமி திதி அன்னைக்கு தான் கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட அடிப்படையில ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அஷ்டமி திதி இருக்கு அப்படின்றதுனால அந்த நாளை தான் கோகுலாஷ்டமி நாளா நம்ம கொண்டாடலாம். ஒரு சிலர் வந்து நட்சத்திரத்தோட அடிப்படையில கொண்டாடுவாங்க. அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம் வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி வருதுங்க. அன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியா நம்ம கொண்டாடலாங்க. ரெண்டுமே கொண்டாடலாமான்னா ரெண்டுமே கொண்டாடலாம், எந்த தவறும் கிடையாதுங்க. இப்ப எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. முருகப்பெருமானோட போட்டோ, முருகரோட சிலை, வேலு, மகாலட்சுமி தாயார், பெருமாளோட இருக்கிற தம்பதி சமேதரரா இருக்கிறவங்க, அதோட நம்ம லட்டு கோபால், இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நிலவாசல்ல போயிட்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு என்னோட வழிபாடை செஞ்சுக்க போறேங்க. ஒரு தீபம் வந்து ஓம் தீபம் முருகப்பெருமானுக்காக, இந்த அகல் தீபம் வந்து நம்மளுடைய கிருஷ்ண பகவானுக்காகங்க. அந்த இலை மேலே வச்சுட்டு தலை வாழை இலை போட்டு அந்த இலை மேலே அந்த தீபம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்தது தான். வீட்டில் செஞ்சது அப்படின்னு பார்த்தா அவல் பாயசமும் சுண்டலை மட்டும்தாங்க வீட்டில் செஞ்சது. மற்ற எல்லாமே கடையில் வாங்கிட்டு வந்தது தான். இப்போ ஒரு செட் அப்படியே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து செட்டாக வாங்காமல் தனித்தனியாக தாங்க வாங்கினேன். இப்போ வந்து ஆப்பிள், சுண்டல், அவல் பாயசம். அவல் வந்து கிருஷ்ணரோட வழிபாட்டில் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். குசேலர் கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஒரு கைப்பிடி அவல் சாப்பிட்டதுனாலே அவர் வந்து அவ்வளோ கோட்டீஸ்வரனா மாறினார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச கதை. அப்படின்றதுனால கிருஷ்ணர் வழிபாடு அப்படின்னா கண்டிப்பா வந்து அவல் இருக்கணுங்க. ஏதாவது ஒரு வகையில வந்து அவலை நம்ம பயன்படுத்தணும். அதே போல அவலும் வெண்ணெயை வச்சு வழிபாடு செஞ்சாலே கிருஷ்ணரோட அருளை பரிபூரணா நம்ம பெற்றுடலாங்க. பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பால், தயிர், வெண்ணெய், மோர் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வச்சு வழிபாடு செய்யலாம். நமக்கு என்ன முடியுமோ, நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வழிபாடு செய்யலாம். முறுக்கு, சீடை, அதுக்கப்புறமா வந்து லட்டு. பேரே லட்டு கோபால் இல்லைங்களா, லட்டு இல்லாம எப்படி? அதனால இதெல்லாமே வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. கிருஷ்ணர் அவதரித்த திதி அஷ்டமி திதி இன்னைக்கு ராத்திரி பதினொன்னு பதிமூணு வரைக்கும் இருக்குங்க. மேலும் கிருஷ்ணர் அவதரித்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அது வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி வர இருக்கு. இப்ப சொல்ல போற இந்த கிருஷ்ணருக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை நாம அந்த ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்வு செஞ்சு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல ரெண்டு நாளுமே சொல்லலாங்க, எந்த தவறுமே கிடையாது. இந்த மந்திரத்துக்கு எந்தவித வழிபாட்டு முறைகளையும் நாம பின்பற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. வழிபாடு செய்யணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. நெய்வேத்தியம் வைக்கணும், நெய் தீபம் ஏத்தணும், கிருஷ்ணரோட போட்டோ இருக்கணும், சிலை இருக்கணும், இப்படி எதுவுமே கிடையாதுங்க. கிருஷ்ணனை மனசார நம்ம நினைச்சிட்டு முழு மனசோட கிருஷ்ண பகவானை மனசார நினைச்சு இந்த மந்திரத்தை சொன்னா கூட போதுங்க. கிருஷ்ண ஜெயந்தி சமயத்தால நம்மளால இந்த கிருஷ்ணரை வழிபாடு செய்ய முடியலன்னாலும் பரவாயில்லைங்க. கிருஷ்ணனோட அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திர வழிபாட்டை நம்ம செய்யலாங்க. அதே போல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுற வழக்கம் இல்லை அப்படின்றவங்களும் இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு எந்தவித தீட்டும் தடையா இருக்காது அப்படின்றதுனால யாரு வேணுமானாலுமே இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாங்க. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியா ஆறு முறை சொன்னா போதுங்க. வேற எதுவுமே செய்யணுன்ற அவசியம் கூட கிடையாது. ஒரு நிமிஷம் இதுக்கு தேவைப்படாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முழு மனசோடு கிருஷ்ண பகவானை மனசார நினைச்சு சொல்றவங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் அவங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மந்திரம் வந்து ஓம் க்ளீம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமக, ஓம் க்ளீம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை ஆறு தரம் சொல்லணுங்க. நீங்க பூஜை அறையில தான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. எங்க அமைதியா இருக்கோ அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு கிருஷ்ண பகவானை மனசார முழுமையா நம்ம மனசு ஃபுல்லா கிருஷ்ண பகவான் தான் இருக்கணும். அவரை வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தி இந்த மந்திரத்தை ஒரு ஆறு தரம் சொன்னாலே நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கும்.
இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு செய்ய முடியல அப்படின்றவங்க செய்யலாம். அது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருக்கிற, வெளிநாட்டுல இருக்கிற, இல்லை எங்கேயோ இருக்கிற, அதாவது பூஜை அறையில இல்லை நான் ஏதோ ஒரு தொழில் விஷயமா வெளியே போயிருக்கிறேன் அப்படின்னாலும் எந்த இடத்துல வேணாலும் அமைதியா உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இதுக்கு எந்த வித தீட்டுமே ஒரு தடையா இருக்காதுங்க. பெண்கள் தீட்டா இருந்தாலும் சரி, அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் சரி, எந்த தீட்டுமே தடையா இருக்காது. நீங்க அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தமா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். முழு மனசோட சொல்லணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த மந்திர வழிபாட்டை சிறு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எந்த வித தடைகளும் இல்லாம கிருஷ்ணரை முழு மனசோடு நினைச்சு சொல்றதன் மூலம் கிருஷ்ணனோட அருளால எல்லா வித நன்மைகளும் செல்வங்களும் உண்டாகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சொல்ல முடியல, கோகுலாஷ்டமி அன்னைக்கு சொல்ல முடியல அப்படின்னாலும் ஏதாவது ஒரு நாள கிருஷ்ணனை மனசார நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்குங்க. இப்ப வந்து பூக்களால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய வாசுதேவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து கிருத்திகை இல்லைங்களா, கண்டிப்பா வந்து கந்த சஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் படிக்கிறது என்னோட வழக்கங்க. அதனால கந்த சஷ்டி கவசம் மனப்பாடமா தெரியும், அதை சொல்லிடுவேன். கந்தகுரு கவசம் வந்து நான் புக்கு பார்த்து தாங்க படிப்பேன், எனக்கு மனப்பாடமா தெரியல, அது கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்களா. ஒரே இதுவா நமக்கு சொல்ல தெரியாது, தெரியும் இந்த ஸ்டார்டிங் ப்ராப்ளம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்டார்டிங் அந்த இது பார்த்தாதான் அடுத்தடுத்து எனக்கு வருங்க. அதனால புக்கு பார்த்தே படிச்சுக்கிறேங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூபம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. பூஜையை பண்ணி முடிச்சோடனே பக்கத்து வீட்டுல ஒரு குட்டி பையன் இருக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ரெண்டு குட்டிங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கூப்பிட்டுட்டு அவங்க வாயில கொஞ்சம் வெண்ணெயை தடவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச அந்த லட்டு, இதுல வச்சிருக்கிற எல்லா பொருளுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்னுடைய வழிபாடு நிறைவு செஞ்சுட்டுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில தான் வழிபாடு செஞ்சிருக்கிறேங்க. எப்பவுமே கற்பூர ஆரத்தி காட்டும் போது சொல்றது தாங்க, பச்சை கற்பூரமோ பூங்கற்பூரமோ அதுல ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. பூஜைக்குன்னே ஒரு பேக்கெட் கிராம்பு வாங்கி பூஜை அறையில வச்சுக்கோங்க. அந்த கற்பூர பாக்ஸ்லேயே போட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு வாசமா இருக்கும். அந்த கற்பூரமே அவ்வளோ ஒரு வாசமா இருக்குங்க.
இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லபடியாகவும் மன திருப்தியோடையும் பூஜை பண்ணி முடிச்சுட்டுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு எந்த நெய்வேத்தியத்தை வச்சு எந்த பூக்கள் சாத்தி எப்படி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாலுமே முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி வழிபாடு செய்யும் போது அவருடைய அருளை பரிபூரணமாக ரொம்ப சுலபமாக நம்மளால பெற்றிட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் அவருடைய பக்தர்கள் நிறைய பேர் அவரை பாட்டின் தலைவனாக வைத்து பாடல்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு பாடலாக தான் இந்த பாடல் வருதுங்க. காலையிலிருந்து முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருக்க முடியாதவங்களா இருந்தாலும் சரி, வழிபாடு செய்ய முடியாதவங்களா இருந்தாலும் சரி,
இந்த பாட்டை வந்து ஒரே ஒரு தடவை முருகப்பெருமான மனசார நினைச்சு முழு மனசோடு நினைச்சு ஒரே ஒரு தடவை சொன்னா கூட போதுங்க, முருகப்பெருமானோட அருளை பரிபூரணமாக நம்மளால பெற்றுட முடியுங்க. இந்த பாட்டை வந்து வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்கார்ந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பாடலை பாடுறதுக்கு முன்னாடி தீபம் ஏத்தணும் அப்படின்னா எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு முருகப்பெருமான மனசார நினைச்சு சொல்லணுங்க. இந்த பாட்டை எப்ப வேணாலும் சொல்லலாங்க. கிருத்திகை நட்சத்திரத்துல சொல்லலாம், செவ்வாய்க்கிழமையில சொல்லலாம், சஷ்டி திதியில சொல்லலாம், இல்ல தினமுமே சொல்லலாமா அப்படின்னா தினமுமே கூட சொல்லலாங்க. முருகப்பெருமானோட அருள் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்குங்க. அந்த பாடல் வரிகள் வந்து ஓம் நமோ சுப்பிரமணியா சகலலோக ரக்ஷா சுப்பிரமணியா அருள் கொடுக்கும் ஆறுமுக வேலவா பரமபுருஷா பாவநாசன பழனி திருச்செந்தூர் சுவாமிமலை திருத்தணிகை குன்றுத்துறை பழமுதிர் சோலை வாசா ஓம் நமோ சுப்பிரமணியா சகலலோக ரக்ஷா சுப்பிரமணியா. இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, சகல உலகங்களையும் ரட்சித்து காக்கும் முருகனே, எங்கள் பாவங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியவனே அப்படின்னு சொல்றதோட மட்டும் இல்லாம அறுபடை வீடுகளையும் இந்த பாட்டுல சொல்லி அறுபடை வீடுகளை வீற்றிருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யும் விதமாக இந்த பாடல் அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்கு முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல இந்த மந்திரத்தை சொல்லலாம், செவ்வாய்க்கிழமையில சொல்லலாம், சஷ்டி திதியில சொல்லலாம், தினமுமே கூட சொல்லலாங்க. ஒரு தவறும் கிடையாது. இன்னைக்கு வந்து அதி அற்புதமான ரெண்டு மந்திர வழிபாடுகள் பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு மந்திரத்தையுமே பூஜை பண்ணி தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எந்த இடத்துல வேணாலும் அமைதியா உட்காந்துட்டு சொல்லலாம், எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நிலவாசல்ல போய் பார்க்கறது என்னுடைய வழக்கம். தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தேங்க. தீபம் வந்து ரொம்ப அழகா எரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குங்களா, தீபம் காத்துல அணைஞ்சிடுச்சா அப்படின்னு பார்த்தா அணையிலைங்க, தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு. ரொம்ப மனசுக்கு நிறைவா இருந்தது. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. குறிப்பா அந்த ரெண்டு மந்திரங்கள், அந்த ரெண்டு மந்திரம் ரெண்டு மந்திரத்தை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள், நான் செய்த பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take and bye.